வணக்கம். இன்றைய புனிதர் புனித மோட்ராக். மோட்ராக்கை பற்றி நமக்கு குறைவான தகவலை தெரிவிக்கின்றன. இவர் 5 அல்லது 6 நூற்றாண்டில் வாழ்ந்தவர் ஆவார். அரச குடும்பத்தில் பிறந்தவர். புனித குலம்பாவார் ஈர்க்கப்பட்டார். அதனால் துறவு வாழ்வு வாழ ஆரம்பித்தார். பேட்ரிக் முட்ராக்கை அயர்லாந்தில் உள்ள கில்லெல்லா மறைமாவட்டத்தில் ஆயராக நியமித்தார். ஆயராக திறம்பட பணியாற்றினார். பிறகு அதை தொடர்ந்தார். இன்சுமரே தீவுக்கு சென்று வனத்துறவியாய் வாழ்ந்து வந்தார். இறைவன் அழைத்த போது தனது மண்ணுல வாழ்வை நிறைவு செய்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நல்லவர்களின் துணை நாடி நானிலம் உயர வாழ முயற்சியெடுப்போர் எல்லோருக்கும் ஒளியாவார். நன்றி.